திடீரென்று வாகன தொடரணியை நிறுத்தி ஜனாதிபதி அநுர செய்த செயல், பெயர் சொல்லி நபரை அழைத்து கையை பிடித்த காட்சிகள் வைரல். அவர் யார் தெரியுமா? பணத்தாசையால் தேரர் செய்த செயல், புதையல் தோண்டிய நிலையில் அதிரடியாக கைது. தமிழர் பகுதி கடற்கரையில் மூவாயிரம் கிலோ எடையுள்ள கடல் உயிரினம் உயிருடன் கரையொதுங்கியதால் அச்சத்தில் மக்கள். மலையுச்சியில் இருந்த புத்தர் சிலை மாயம், தேடித் திரியும் பிக்குகள். திருகோணமலையில் சம்பவம். வத்தளையில் வர்த்தகர் ஒருவரை கொலை செய்ய சதித்திட்டம், வசமாக சிக்கிக் கொண்ட நபர்கள். ஏரியில் மோதிய கடல் விமானம் நுவரெலியாவுக்கு பறக்க சுற்றுலா பயணிகள் கடும் அச்சம். சிறையிலிருந்து வந்த கையுடன் விகாரைக்கு விரைந்த டக்ளஸ் தேரர் கூறிய முக்கிய விடயம். ஐநூறுக்கும் மேற்பட்ட குடிபோதை சாரதிகள் கைது, நாடு முழுவதும் அதிரடி நடவடிக்கை. வாகன இறக்குமதி குறித்து மத்திய வங்கியின் அவசர அறிவிப்பு, வாகன இறக்குமதி இடைநிறுத்தப்படுமா? கிளிநொச்சியில் அடர்ந்த பனிமூட்டம், வாகன சாரதிகளுக்கு அவசர செய்தி. யாழின் மூர்க்கம் கடற்கரையை பாதித்த சூறாவளி, அழிந்து போன நிரந்தர கட்டுமானங்கள். இனி தொடர்வது விரிவான செய்திகள். நிகழ்வொன்றுக்காக வந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய நண்பரை கண்டவுடன் திடீரென்று வாகன தொடரணியை நிறுத்தி, ஆ ராஜா, இப்போ என்ன செய்றீங்க? உங்களோட வீட்டை பார்த்து கொண்டுதான் கடந்து வந்தேன், அந்த இடத்துல இன்னும் இருக்கிறீங்க என்று விசாரித்த சம்பவம் வைரலாகியுள்ளது. பழைய நண்பனை அழைத்து விசாரித்த ஜனாதிபதி அனுரவின் செயல் பார்த்து கொண்டிருந்த மக்களை ஈர்க்கச் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ඊළඟට අප යොමු වෙනවා පොල්පිටිගම ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශයේ ආපදාලවත් ජනතාව වෙනුවෙන් සෙත්පත් ගැනීමට. මුලින්ම බක්මීව වසමේ S P S R M Nilantha මහත්මයා.
அனுராதபுரம் காலந்திபுல்வேவ பகுதியில் உள்ள விகாரை ஒன்றைச் சேர்ந்த தேரர் ஒருவர் தர்மபோதனை மண்டபத்தில் புதையல் தோண்டிக் கொண்டிருந்த நிலையில் கைது செய்யப்பட்டார். குறித்த விகாரையைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய தேரரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். நூற்று பத்தொன்பது என்கின்ற எண்ணினூடாக போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கமைய குறித்த இடத்துக்கு சென்றபோது சந்தேக நபரான தேரர் தன்னந்தனியாக நான்கடி ஆழம் வரை தோண்டியிருந்ததாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை நிந்தவூர் கடற்கரையில் சுமார் மூவாயிரம் கிலோ எடையுள்ள சுறா ஒன்று உயிருடன் கரையொதுங்கியுள்ளது. கடல் அலையில் சிக்கிய நிலையில் இருந்ததாக பிரதேச மக்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து கடற்படையினர், மீனவர்கள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து சுறாவை மீண்டும் பாதுகாப்புடன் கடலுக்குள் அனுப்பி வைத்தனர். அண்மையில் டிட்வா புயலுக்கு முன்னர் வவுனியா குளங்களில் மீன்கள் கரையொதுங்கி இறந்ததும் மன்னார் விடத்தீவில் டொல்பின்கள் கரையொதுங்கியமையும் நினைவு கூறப்படுகிறது. இந்த நிலையில் சுறா கரையொதுங்கிய சம்பவம் இயற்கை அசம்பாவிதங்களுக்கான எச்சரிக்கை என்றும் மக்கள் மத்தியில் அச்சநிலை தோன்றியுள்ளது.
திருகோணமலை மாவட்டம் சேருநுவர காவல் பிரிவுள்ள சோமவதி வீதியிலுள்ள தபஸ்ர கெல விகாரையின் மலையுச்சியில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை ஒன்று திருடப்பட்டுள்ளது. இந்த புத்தர் சிலை நேற்றைய தினம் காலை இனம் தெரியாதவர்களால் திருடிச் செல்லப்பட்டதாக சேருநுவர காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் கடந்த ஆறாம் தேதி அந்த இடத்தில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை திருடப்பட்ட நிலையில் மற்றொரு சிலை வைக்கப்பட்ட நிலையில் இந்த சிலையும் திருடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சேருநுவர காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவரை மட்டக்குழி பகுதியில் வைத்து கொலை செய்ய முயற்சித்த சம்பவம் தொடர்பில் நான்கு சந்தேக நபர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த வர்த்தகரை கொலை செய்யும் நோக்கத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு சந்தேக நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். அதன்படி குறித்த சந்தேக நபர்களிடமிருந்து ரிவால்வர் ரக கைத்துப்பாக்கி ஒன்றும் ஆறு தோட்டாக்களும் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் அவர்களுக்கு உதவிய குற்றச்சாட்டில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நுவரெலியாவில் உள்ள கிரகேரி ஏரியில் கடல் விமானம் விபத்துக்குள்ளானதை அடுத்து சர்ச்சைக்குரிய சூழ்நிலை எழுந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடல் விமான விபத்தை படம் பிடித்த காணொலி சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. இது இலங்கையின் உள்நாட்டு வழித்தடங்களில் பறக்கும் போது உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடையே அவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் கவலையை எழுப்பியுள்ளது. இந்த சம்பவத்துக்கு பதிலளிக்கும் விதமாக எதிர்காலத்தில் இதுபோன்ற விபத்துக்களை தடுக்க சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அவசர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் பலர் தெரிவித்தனர். விபத்து நடைபெற்ற நேரத்தில் பல பயணிகள் விமானத்தில் இருந்தனர். மேலும் அவர்கள் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கொழும்பு கங்காராம விகாராதிபதியை மரியாதையின் நிமித்தம் இன்று சந்தித்து கலந்துரையாடிய டாக்டர் சிவானந்தா விகாராதிபதியின் ஆசியினை பெற்றுக் கொண்டார். இதன் பொழுது பல்வேறு சவால்களையும் கடந்து வந்த நீங்கள் எதிர்காலத்தினை நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள வேண்டும் என்று விகாராதிபதி தெரிவித்தார். இந்த நாட்டில் நியாயமான முறையில் சிந்திக்கின்ற தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் மத்தியில் உங்களின் அரசியல் செயற்பாடு தொடர்பில் உயர்ந்த அபிப்பிராயம் இருப்பதை அவதானிக்க முடிகிறது என விகாராதிபதி தெரிவித்தார். மேலும் திட்டமிடப்பட்ட காரணங்களுக்காக அவதூறு பரப்புகின்றவர்கள் தொடர்பில் அலட்டிக் கொள்ளாமல் மக்களின் நலன் சார்ந்த செயற்பாடை முன்னெடுக்க வேண்டும் என்றும் டக்ளஸ் தேவானந்தாவின் அரசியல் செயற்பாடுகளை தொடர்ந்தும் நாட்டு மக்கள் எதிர்பார்ப்பதாகவும் குறித்த சந்திப்பின் போது விகாராதிபதி தெரிவித்திருந்தார். நாடு முழுவதிலும் முன்னெடுக்கப்பட்டு வரும் குற்றத்தடுப்பு மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு நடவடிக்கையின் கீழ் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் குற்ற செயல்களோடு நேரடியாக தொடர்புடையவர்கள் என்று அடையாளம் காணப்பட்ட பதினான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். நேற்றைய தினம் நாடு முழுவதும் முப்பதாயிரத்து முன்னூற்றி இருபத்தி இரண்டு பேர் சோதனைக்குட்படுத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சோதனையின் பொழுது சந்தேகத்தின் பேரில் அறுநூற்று எழுபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட இருநூற்று எழுபத்தைந்து பேரும் திறந்த பிடியாணை கொண்ட நூற்றி ஐம்பது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் மேற்கொள்ளப்பட்ட சோதனைகளில் மதுபோதையில் வாகனம் ஓட்டிய ஐநூற்று ஏழு சாரதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியமை உள்ளிட்ட போக்குவரத்து விதிமீறல் தொடர்பில் ஐயாயிரத்து இருநூற்று எண்பத்து மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் கடந்த ஆண்டு வாகன இறக்குமதி எதிர்பார்த்த இலக்கை விடவும் அதிகரித்ததன் காரணமாக நாட்டின் வெளிநாட்டு பொருளாதாரத்துறையில் அழுத்தம் ஏற்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்தார். அத்துடன் வாகன இறக்குமதி மீதான தடைகள் மீண்டும் விதிக்கப்படும் என உண்மைக்கு புறம்பான தகவல்கள் ஊடகங்களில் பரவியமையும் இதற்கு காரணம் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கிளிநொச்சியில் நேற்று பிற்பகல் பெய்த கனமழை காரணமாகவும் அதற்கு பின்னர் கிளிநொச்சியில் இன்று அதிகாலை முழுவதும் அடர்ந்த பனிமூட்டம் காணப்படுகிறது. அடர்ந்த பனிமூட்டத்தால் சாரதிகள் எதிரில் வரும் வாகனங்கள் தெரியாத அளவுக்கு பனிமூட்டம் காணப்பட்டதால் சாரதிகள் சிரமத்துக்கு மத்தியில் வாகனங்களை செலுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பருத்தித்துறை தும்பளை கிழக்கு பகுதியிலுள்ள மூர்க்கம் கடற்கரையில் அமைக்கப்பட்ட சிறுவர் பூங்கா, கொங்கிரீட் வீதி, சீமேந்து இருக்கைகள், நடைபாதை உள்ளிட்ட நிரந்தர கட்டுமானங்கள் அனைத்தையும் கடல் கொந்தளிப்பில் அள்ளுண்டு போய் அழிவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் தொடர்ச்சியாக மண்ணரிப்பு ஏற்படும் பட்சத்தில் கடல் நீர் ஊர்மனைக்குள் உட்புகும் பேராபத்துள்ளதாகவும் அவ்வாறு நடந்தால் அயலில் உள்ள ஒரு கிராமம் பெரிதும் பாதிக்கப்படும் நிலை ஏற்படலாம் என்றும் பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறை நகரபிதா வின்சென்ட் டி போல் டக்ளஸ் போல் சம்பவ இடத்துக்கு நேரில் வருகை தந்து நிலைமைகளை பார்வையிட்டு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் மற்றும் திணைக்கள பொறுப்பதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியிருந்தார். நகரசபை ஊழியர்களின் மூலம் அபாய நிலையில் காணப்பட்ட வீதியில் பிரவேசிக்காத வகையில் கற்களை கொண்டு தடை ஏற்படுத்தப்பட்டது. அத்துடன் சிறுவர் பூங்காவுக்குள் முற்றிலும் கடல் நீர் உட்புகும் நிலையில் அதற்குரிய மின்சார இணைப்பையும் மின்சார சபை தரப்பினர்கள் மூலம் துண்டிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திடீரென்று வாகன தொடரணியை நிறுத்தி ஜனாதிபதி அநுர செய்த செயல், பெயர் சொல்லி நபரை அழைத்து கையை பிடித்த காட்சிகள் வைரல். அவர் யார் தெரியுமா? பணத்தாசையால் தேரர் செய்த செயல், புதையல் தோண்டிய நிலையில் அதிரடியாக கைது. தமிழர் பகுதி கடற்கரையில் மூவாயிரம் கிலோ எடையுள்ள கடல் உயிரினம் உயிருடன் கரை ஒதுங்கியதால் அச்சத்தில் மக்கள். மலையுச்சியில் இருந்த புத்தர் சிலை மாயம், தேடித் திரியும் பிக்குகள். திருகோணமலையில் சம்பவம். வத்தளையில் வர்த்தகர் ஒருவரை கொலை செய்ய சதித்திட்டம், வசமாக சிக்கிக் கொண்ட நபர்கள். ஏரியில் மோதிய கடல் விமானம் நுவரெலியாவுக்கு பறக்க சுற்றுலா பயணிகள் கடும் அச்சம். சிறையிலிருந்து வந்த கையுடன் விகாரைக்கு விரைந்த டக்ளஸ் தேரர் கூறிய முக்கிய விடயம். ஐநூறுக்கும் மேற்பட்ட குடிபோதை சாரதிகள் கைது, நாடு முழுவதும் அதிரடி நடவடிக்கை. வாகன இறக்குமதி குறித்து மத்திய வங்கியின் அவசர அறிவிப்பு, வாகன இறக்குமதி இடைநிறுத்தப்படுமா? கிளிநொச்சியில் அடர்ந்த பனிமூட்டம், வாகன சாரதிகளுக்கு அவசர செய்தி. யாழின் மூர்க்கம் கடற்கரையை பாதித்த சூறாவளி, அழிந்து போன நிரந்தர கட்டுமானங்கள்.